பாஜக மாதிரி ஒரு தேசியவாதிகளையோ அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா கச்சத்தீவை இவர்கள் தாரை வார்த்தை விட்டு சொன்ன வார்த்தை என்ன? அது கச்சத்தீவு, சொச்சத்தீவு, எச்சத்தீவு இப்படிலாம் சொன்னது கலைஞர் சொன்னார்.
நீங்க தான் வந்து கலைஞருடைய ஆட்சியை தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு பொற்கால ஆட்சின்னு சொல்லி அன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழக
பொற்கால ஆட்சின்னு சொல்லல, இருந்ததுலயே நல்ல ஆட்சி
இல்ல பொற்கால ஆட்சி, அருமையான அருமையான ஆட்சி.
அப்படின்னு அவங்க விளம்பரம் பண்ணிட்டாங்க. அவங்க விளம்பரம் பண்ணிட்டாங்க, நாங்க சொல்லல.
சோ
நரேந்திர மோடி என்னுடைய நண்பர், அதுக்கு அது அந்த குஜராத் கலவரம் வந்து மாநில பிரச்சனை, கலைஞர் கருணாநிதி தானே சொன்னாரு, அத கருணாநிதி தானே சொன்னாரு, ஆமா இல்லைன்னு மட்டும் சொல்லுங்களேன்.
இல்ல இல்ல இப்ப இல்லண்ணே, இப்ப துணை குடியரசுத் தலைவர் அதை மட்டும் பேசுவோம்.
இல்ல இல்ல அது கருணாநிதி தானே சொன்னாரு. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலேயே மூலதனமாக கொண்டு பொய்யையே ஆதாரமாக கொண்டு வாழ்கின்ற ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறதுக்காக இது அன்னிலேருந்தே இப்படிதான். அதோட வித்துவே பொய்யிலிருந்து வந்ததுதான். அப்துல் கலாமை இரண்டாவது முறையாக குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பட இருந்தவரை தடுத்தது யார்? கலாம் என்றால் கலகம்னு சொல்லி அவரை அவமானப்படுத்தியது யார்?
நீங்க வந்து சிபி ராதாகிருஷ்ணன் நிப்பாட்டி திமுக செக் வைக்க நீங்க நினைச்சீங்க. அவங்க என்ன நினைச்சாங்க?
அது செக்கா,
இல்ல இல்ல sudarshanreddy யை நிப்பாட்டி சந்திரபாபு நாயுடுக்கு செக் வச்சுட்டாங்க.
அது செக்கா சிவலிங்கமா? யாருக்கு செக்குங்கிறத ஆபாச பேச்சாளராக திகழக்கூடிய, வக்கரமாக பேசக்கூடிய சைதை சாதிக்க நிறுத்தினா டி கே இளங்கோவன் சந்தோஷப்படுவாரா? திமுக சந்தோஷப்படுமா?
அததான் அறிவிச்சாங்க.
இல்ல மேடையில ஏறணும்னா ஓ ஆ இதை தாண்டி பேசாத சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை நிறுத்தினா திமுக சந்தோஷப்படுவாங்களா?
ஏன்னா
இல்ல டூ ஜியில அலைக்கற்றி அலைக்கற்றை ஊழல் மன்னன், திருடன், பஞ்சபூதங்களிலே லூட் பண்ண நபர்னு அறியப்பட்ட ஆவணா ராசாவை நிறுத்தினா சந்தோஷப்படுவாங்களா? புள்ளிமான்களின் உடலில் உள்ள புள்ளிகளை கூட நீங்கள் அழித்து விட முடியும். ஆனால் திமுகவின் டிஎன்ஏவை மாற்ற முடியாது. தமிழர் விரோத டிஎன்ஏ. ஒரு அஞ்சு பர்சன்டாவது பாவத்தை போக்குறதுக்கு என்ன பண்ணுவான்? இங்க எல்லா திருட்டு வேலையும் பண்ணிட்டு கோவில போய் உண்டியில காசு போடுவான், இல்லைன்னா கங்கையில போய் குளிச்சுட்டு வருவான் பாருங்க. அந்த மாதிரி தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று திமுக நினைத்தால் அவர்கள் சிபிஆர் ஆதரிக்க போறாங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நாடு முழுவதும் பல்வேறு விதமான பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களும், india கூட்டணி சார்பாக முன்னாள் நீதிபதி sudarshanreddy அவர்களும் நிறுத்தப்படுவார்கள் என்று அதிகாரபூர்வமாக இரு கூட்டணிகளிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பான இந்த சூழல் குறித்தும் பல்வேறு விடயம் குறித்தும் பல்வேறு விஷயங்கள் தெளிவுபட காத்து கொண்டிருக்கிறார் பாஜகவின் மூத்த தலைவர்கள் ஒருவருமான திரு ஓமவல்லி jayaraman அவர்கள். வணக்கம் சார். அதாவது பார்த்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாஜகவுடைய மக தற்பொழுது மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கின்ற சி பி ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடு சேர்ந்தவர், அவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிடுவார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அவருக்கு எதிர்புறத்தில் ஒரு தமிழக வேட்பாளர் நிறுத்தப்படுவார் இந்திய கூட்டணி சார்பாக அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. மயில்சாமி அண்ணாதுரை, திருச்சி சிவா இரண்டு பேர் யார் யாராவது ஒருவர் இந்திய கூட்டணி சார்பாக நிறுத்தப்படுவார் என்று யாருமே எதிர்பாராத விதமாக சுதர்சன் sudarshanreddy வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த தேர்தலை வந்து எப்படி இப்போ வந்து எடுத்துக்கொள்ளப்படும் உங்க பார்வையில்?
இது ஒரு தேசிய பார்வை கொண்டுதான் நீங்க பார்க்கணும்.
அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
மரியாதை கண்டிப்பா கிடையாது. மரியாதைக்குரிய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தன் வாழ்நாளை ஒரு தேசிய தொண்டனாகவும் ஒரு தேசிய குடும்பத்திலிருந்து தான் ஆரம்பித்தார். மரியாதைக்குரிய மராட்டிய ஆளுநர் அருமை அண்ணன் கொள்கை குன்று, அனைவரிடமும் பழகுவதில் இனிமையானவர், மென்மையான மனிதர், நல்ல ஏபிள் அட்மினிஸ்ட்ரேட்டர் என்ற பல்வேறு பன்முகத்தன்மை கொண்ட அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களின் அப்பா அவங்க பத்மநாபன், அவங்களுடைய தம்பி தான் சி கே குப்புசாமி. கோயம்புத்தூருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் பதினான்கு ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இருந்தவர் சி பி ராதாகிருஷ்ணன் சொந்த சித்தப்பா. சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களும் தன்னுடைய இளம் பிராயத்திலிருந்து ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தில் இணைந்து ஆர் எஸ் எஸ் சுயம் சேவகராகவும் திருப்பூர் நகர சங்கச்சாலக்காகவும் நகர தலைவராகவும் பல்வேறு பொறுப்புகளில் இருந்தார். அரசியலில் சில காலம் முன்னாள் பிரதமர் சந்திரசேகர் அவர்களின் கட்சியின் அகில இந்திய பொருளாளராகவும் சிறிது காலம் இருந்தார். ஆனால் என்றைக்குமே தன்னை ஒரு பிரௌடு சுயம் சேவக், ஒரு கர்வமிக்க ஆர் எஸ் எஸ் தொண்டன் என்ற என்பதில் என்றைக்குமே ஆணித்தரமாக நின்றவர் அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன். வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் மண்டையில் வெட்டி விழுவதற்கு முன்பாக ஸ்கூட்டர் தான் ஓட்டி கொண்டு சென்றிருந்தார். பாஷாவால் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிர் பிழைத்ததற்கு பின் ஆட்டோவில் பிரயாணிக்க ஆரம்பித்தார்.
அப்பொழுதுதான் ஆர்எஸ்எஸ் அலுவலக பாம்பிளாஸ்ட்லாம் ஆச்சு. நீங்கள் வந்து ஆட்டோவில் போகிறதும் உங்களுக்கு சேஃப்டி இல்லை, உங்களுக்கு போலீஸ் செக்யூரிட்டியும் ஜாஸ்தி ஆயிடுச்சு, த்ரெட்டும் இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிசமும் அதிகமான காரணத்தினால நீங்கள் காரில் பிரயாணிக்கிறது தான் நல்லது, சிறப்பு என்று சொல்லி கோயம்புத்தூரில் தன் வீட்டுக்கு வந்து தங்கி இருந்து வெளியில இயக்க வேலையாக ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி வேலையாக ஒரு காரை ஒன்று கொடுத்து நீங்கள் இந்த காரில் போங்கன்னொன்னே ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்தார் வீரத்துறவி ராமகோபாலன். இது நடந்தது நான் சொல்றது தொண்ணூற்றி மூணு இறுதி தொண்ணூற்றி நான்கு ஆரம்ப ஆரம்ப காலகட்டத்தில். ராதாகிருஷ்ணா ரொம்ப நன்றி, நான் கிளம்புறேன்னொடனே, ஜி எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த போன வண்டி? நல்ல சௌரியமாக இருந்தது ராதாகிருஷ்ணா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னோடனே, இந்த கார் எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுங்க. வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களுக்கு தமிழகத்தில் எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் கார் வாங்கி கொடுக்கல. கார் வாங்கி கொடுத்தா நல்லவனா அப்படின்னு நான் சொல்லுவேன். பணம் இருக்கிறவங்க வாங்கி கொடுக்க போறாங்க, ஆனா மனமும் வேண்டும். வீரத்துறவி ராமகோபாலன் இந்த தமிழ் சமுதாயத்தின் சொத்து, பாரத நாட்டின் தேசிய ஒருமைப்பாட்டின் இலக்கணமாக திகழக்கூடியவர் என்று கருதி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாதுகாப்பிற்காகவும் வயோதிகத்தில் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகவும் மாருதி ஆம்னி ஷோரூம்லேருந்து எடுத்த ரெண்டாவது நாள் நீங்க வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்தார். அதற்கு பின்பாக அம்பாசடர் கார் வச்சுங்கன்னு சொல்லி இது பண்ணும்போது அந்த அம்பாசடரை இவரே ஓட்டி பார்த்தார் தொண்ணூத்தி நாலுல. அந்த அம்பாசடர் கொஞ்சம் இதாக இருக்கிறனா உடனே ஷெட்ல விட்டுருங்கன்னு சொல்லி மெட்ராஸுக்கு வரும்போது அந்த வண்டியை ஷெட்ல விட சொல்லி தேவைன்னா திருப்பூருக்கு அனுப்புங்கன்னு சொல்லி ஒன்றரை லட்சம் ரூபா செலவு பண்ணி அந்த அம்பாசடரை வீரத்துறவி ராமகோபாலனுக்கு, ஏன்னா அந்த காரை வந்து சேஃப்டி ஆஸ்பெக்ட்ல வேண்டாம்னு காவல்துறை சொன்ன காரணத்தினால இவர் அடுத்த காரும் அப்போ ஒரு புது காரையே வாங்கியிருக்கலாம். அந்த அளவுக்கு எதுக்காக சொல்ல வரேன்னா, இது வந்து ராமகோபாலன் என்ற தனி மனிதனுக்காக அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் செய்யவில்லை. இந்த இயக்கத்தின் அடையாளமாக, தியாகத்தின் மறு உருவமாக, இந்த சித்தாந்தத்திற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்த சி பி ராதாகிருஷ்ணன் தன்னுடைய குருவிற்கு நன்றியாக, காணிக்கையாக இந்த இதை எதுக்கு இவ்வளவு விலாவாரியா இந்த ஒரு கார் மேட்டரை மட்டும் சொல்றேன்னா, தன்னுடைய குரு இயக்க வேலையாக செல்லும் போது அவருக்கு பிரயாணமும் சுமூகமாக இருக்க வேண்டும். அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு அப்பவே இந்த வெட்டுப்பட்டதுலேருந்து அவருக்கு கொஞ்சம் மண்டையில நீங்க ஒரு க ஒரு குழி மாதிரி இருக்கும், ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து தலையில விட்டீங்கன்னா அந்த த- எண்ணெய் வெளியில நம்மளுக்கெல்லாம் வழிஞ்சு வரும். அவருக்கு ஸ்கல்லே கிடையாது. அதனாலதான் அது மேல ஒரு சின்ன ஜல்லடை போட்டு வச்சிருந்தாரு, அது மேல காவி துணியை கட்டியிருந்தாரு. அவருக்கு ஹெல்த் ஆஸ்பெக்ட், செக்யூரிட்டி ஆஸ்பெக்ட் எல்லா கோணங்கள்லையும் யோசிச்சு சித்தாந்த ரீதியாக பெரிய அளவில் ராமகோபாலன் இயக்கத்துக்குள்ள இருந்தபோது குருவிற்கு நன்றி காணிக்கையாக நடந்து கொண்டவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூரிலிருந்து வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராகி தமிழகத்திற்கு, கோயம்புத்தூருக்கும் சரி தமிழகத்திற்கும் சரி தன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, இந்த சென்வாட் பிரச்சனை ரெண்டாயிரத்தி நாலுல வந்தது, அதையும் இந்த சென்வாட் பிரச்சனையை எடுத்து அட்ரஸ் பண்ணி திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூரில் உள்ள ஈரோடு ஜவுளி ஏற்றுமதியாளர்களுக்கும் பக்கபலமாக திகழ்ந்தார் அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன். மாநில தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் முல்லப்பெரியார் அந்த அணையோட இதை உயர்த்தணும், தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மதுரையிலிருந்து முல்லப்பெரியார் டேம் வரைக்கும் பாத யாத்திரை சென்றார். நானும் ஒரு சில நாள் அவருடன் சென்றேன். ஒரு மக்கள் மக்களுடன் மக்களாக இருந்து செயலாற்றக்கூடிய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் மக்களுக்காக இவ்வளவு பங்களிப்பை செய்திருக்கின்றார். ஒரு சித்தாந்தத்தின் பக்கம் நின்று வேலை செய்திருக்கின்றார். எதிர்பக்கம் இருக்கக்கூடிய ஆஹ் நீதியரசர், முன்னாள் நீதியரசர், அவர் வந்து
sudarshanreddy கவுகாத்தி கவுகாத்தியினுடைய வந்து தலைமை நீதிபதியாக இருந்தவர். கோவாவில் வந்து லோக் ஆயுக்தாவுடைய முதல்
நான் வந்து அவருடைய அரசியல் ரீதியாக நான் வந்து அவரை வந்து தனிப்பட்ட முறையில நல்ல மனிதராக இருக்கலாம்.
நீதியரசர். அவர் வந்து அவருடைய பணி ஒவ்வொன்றுத்துலையும் வந்து முத்திரை பதிச்சார். நீங்க எப்படி வந்து சிபி ராதாகிருஷ்ணன் சொன்னீங்களோ அதே போல அவருடைய பணியும்
இல்ல இல்ல அதுல நான் என்ன இன்னொன்னு இது என்ன சொல்றேன்னா, இங்க இருக்கிற இந்த திராவிட மாடல், இந்த திராவிட குஞ்சுகள் இங்க இப்ப என்ன பண்றாங்க, நீங்க ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க, நீதியரசர் பல்வேறு நீதியரசர்களுக்கு தமிழகத்துல நீங்க ஜாதி சாயமும் மத சாயமும் பூசுறீங்க. இப்ப அந்த நீதியரசர் என்ன ரெட்டி, அவங்க மரியாதைக்குரிய sudarshanreddy அவர்கள், அவர் இத்தனை நாள் நீதி நீதிபதியா இருந்தவர், இப்ப அவர் புனிதம் அடைஞ்சிடுறாரா இந்த இந்தி கூட்டணியில இணைஞ்சதுனால?
sudarshanreddy.
நான் என்ன கேட்கிறேன், நீதியரசர் சந்துரு நம்ம டெல்டா பகுதியை சேர்ந்தவர். நான் ஒரு நிமிஷம் இல்லைங்க, நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்றதை உள்வாங்கிட்டு நீங்க கேள்வி கேளுங்க.
நீங்க எப்படி அப்துல் கலாம் நிப்பாட்டினீங்களோ அது மாதிரி இப்ப நிப்பாட்டிருக்காங்க. அப்ப அந்த பேச்சு வந்து
நீதியரசர் சந்துரு, அதே மாதிரி ஹரி பரந்தாமன். ஹரி பரந்தாமன் தான் ஜல்லிக்கட்டுல இருக்கக்கூடிய ஊர் முழுக்க இருக்கக்கூடிய அர்பன் நக்சலுக்கு முகமாக திகழ்ந்து எங்களுக்கு ஹரி பரந்தாமன் வந்து சொன்னாதான் கலைஞ்சு போவோம்னு சொல்ற அளவுக்கு அர்பன் நக்சல்ஸ் எல்லாம் செயல்பட்ட போது, அப்ப சந்துருவோட நீதி நீதித்தன்மையும் ஹரிபரந்தாமனுடைய நீதித்தன்மையும் கேள்வி கேட்பதற்கு வக்கற்ற கபோதிகள் இங்க இருக்கிற நீதிபதிகளை கேள்வி எழுப்புறவங்க சுதர்சன் ரெட்டியை பத்தி கேள்வியை வைப்பார்களா அப்படிங்கிறத நான் திராவிட குஞ்சுங்கிறத சொன்னேன். இதை வந்து கேண்டிடேட் அளவுல ஒப்பீட்டு அளவுல நான் உங்களுக்கு இரண்டு இரண்டு விஷயங்களை முன் வச்சிருக்கேன். மூணாவது விஷயமா நான் முன் வைக்கிறது, நீலம் சஞ்சீவ ரெட்டியை இவங்க நிறுத்தினாங்க. இந்திரா காந்தி அந்த பீரியட்ல கட்சியின் சார்பாக அறிவிக்கப்பட்டவர் நீலம் சஞ்சீவ ரெட்டி. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு கோச்சிக்கிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, காமராஜர் நிஜலிங்கப்பா அவங்க பேர்லாம் கோச்சிக்கிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, வி வி கிரியை அறிவிச்சு மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கிளப்பி விட்டுச்சு. அப்ப வந்து பாம்பையும் பார்ப்பானையும் கண்டால் பாம்பை அடின்னு சொன்ன ராமசாமி நாயக்கரின் வழித்தோன்றல்னு சொல்லிக்கிட்ட கருணாநிதி அவர்கள் வி வி கிரி என்ற பார்ப்பனருக்கு வாக்கு போட்டார். சஞ்சீவ ரெட்டி என்ற பிராமணர் அல்லாதவருக்கு வாக்கு செலுத்தவில்லை. அன்றைக்கே ஈவேரா இந்த கண்ணீர் துளிகள் அப்படின்னு சொல்லி என்ன ஏசினாருங்கிறத அதை நாம இன்னொரு விஷயத்துல கூட நம்ம சொல்லுவோம். எதுக்காக சொல்ல வரேன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுக்கும் செயலுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு பொய்யையே சுமந்து கொண்டிருக்கின்ற, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலேயே மூலதனமாக கொண்டு பொய்யையே ஆதாரமாக கொண்டு வாழ்கின்ற ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறதுக்காக இது அன்னிலேருந்தே அப்படிதான். அதோட வித்துவே பொய்யிலேருந்து வந்ததுதான். கண்ணீர் துளிகள் நான் சொல்லல, ஈவேரா சொல்லியிருக்காரு இவங்களை பத்தி, திமுகவை பத்தி. என்ன இருங்க, அது அதுக்குதாங்க சொல்ல வரேன்.
சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரவு கொடுப்பது சம்பந்தமாக நாங்கள் முதலமைச்சர் சந்திக்க போறோம்னு நயினார் நாகேந்திரன் சொல்லிருக்காரு.
இருங்க, இவங்க எந்த அளவுக்கு ஒரு
நயினார் நாகேந்திரன் நாங்கள் திமுக தலைவரை போய் சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரவு கொடுப்பது சம்பந்தமா போய் பார்த்து பேச போறோம்னு சொல்லியிருக்காரு.
ஆமா கண்டிப்பா பேசணும், நல்லது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு கொடுத்தால் வரவேற்போம், ஆதரவு கொடுக்கவில்லை என்றால் வழக்கம் போல் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகமானது தமிழர் விரோத குரூர மனப்பான்மையிலே தொடர்ந்து இருக்கின்றது. அப்ப சி பி ராதாகிருஷ்ணன் தான் உங்களுக்கு தமிழரானா? சி பி ராதாகிருஷ்ணன் மட்டும் தமிழர் இல்ல, அப்துல் கலாம் என்ற ஒரு மாமனிதரும் தமிழர். அப்துல் கலாமை இரண்டாவது முறையாக குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பட இருந்தவரை தடுத்தது யார்? கலாம் என்றால் கலகம்னு சொல்லி அவரை அவமானப்படுத்தியது யார்? இன்னைக்கு மயில்சாமி அண்ணாதுரைனாங்க. ஆனா மயில்சாமி அண்ணாதுரை இதை வாட்ஸ்அப் பெரியர்களும் இந்த அவங்களுக்கு இந்த திமுகவுக்கு வந்து கொஞ்சமாவது அறிவுசார் முகம் வேணும்னு அலையக்கூடிய திமுகவின் காலடியில் விழுந்து கிடக்கின்ற பத்திரிகையாளர்களும் கிளப்பி விட்ட வதந்தி அது. அவங்க திமுகவுக்கு வந்து அவங்க படிச்சவங்களோ பண்பாளர்களோ மீடியாவில் இருக்கிறவங்களோ அதெல்லாம் பத்தி கவலை இல்லை. எனக்கு ஊடகத்துல நீ அடியாளா இருப்பியா, எனக்கு நீ அரசியல்ல ஊது ஊதுகுழலா இருப்பியா, எனக்கு நீ கையாளா இருப்பியா? அது திமுகவோட தாரக மந்திரமே. திமுக நீ எனக்காக என்ன வேலை செய்வாய்? நீ சமுதாயத்தையோ நாட்டை பற்றியோ இந்த நாட்டு மக்களை பற்றியோ நீ கவலைப்படக்கூடாது. நீ கவலைப்படுறதெல்லாம் யாரை பத்தி கவலைப்படணும்னா கலாநிதி, தயாநிதி, இன்பநிதி, உதயநிதி, இந்த மாதிரி நிதிகளை பற்றியும் நீ கருணாநிதி குடும்பத்தை பத்தியும் தான் கவலைப்படணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான் திமுக முன்னுரிமை கொடுக்கும். அதனாலதான் அவங்க அப்துல் கலாமை நிராகரிச்சாங்க. அதே போன்று சி பி ராதாகிருஷ்ணனுக்கு இவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள்னு பார்ப்போம். நீங்க அடுத்ததை கேட்கலாம். நீங்க வந்து சி பி ராதாகிருஷ்ணன் ஆதரிக்கணும்னா அங்க தெலுங்கு தேசம் எப்படி அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க சி பி ராதாகிருஷ்ணனுக்கும் நம்ம இந்த ரெட்டி இருக்காங்கல்ல, நீதியரசர் sudarshanreddy.
sudarshanreddy.
நீங்க ரெண்டு பேருக்கும் நீங்க அவங்களுடைய ரெண்டு பேரையும் அலசி ஆராயுங்க. ரெண்டு பேருக்கும் எந்த எதுல மேம்பட்டு நிக்கிறாங்கன்னு பாருங்க. நீங்க வந்து அதுல அரசியல் ரீதியாகவும் பாருங்க, தேசிய ஒருமைப்பாட்டுக்கு யார் தொடர்ந்து தொடர்ந்து வேலை செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. சுதர்சன் ரெட்டியும் நீதித்துறையில கண்டிப்பா நல்லவராக தான் இருந்திருக்கணும், இருந்திருக்க முடியும் வாய்ப்புகள் நான் அப்படிதான் பாக்குறேன்.
இல்ல, அப்படிதான் அவருடைய பதிவுகள்லாம் இருக்கு. அவருடைய தீர்ப்புகளும் அவருடைய தீர்ப்புகளும் அப்படிதான்.
இல்ல நான் அதனால நான் உள்நோக்கம் எதுவும் கற்பிக்கல. ஆனால் இண்டி கூட்டணியின் சார்பாக நிற்பதே அவருக்கு ஒரு மைனஸ். ஏன்னா இந்த இண்டி கூட்டணியில சிவசேனா இப்ப என்ன முடிவு எடுக்க போகுது?
எதிர்கட்சி சார்பா பொது வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க.
நீங்க அது பொது வேட்பாளர் நீங்க சொல்றீங்க, நாளைக்கு இன்னொரு வேட்பாளர் கொண்டு வந்து எதிர்கட்சியில இன்னொரு கட்சி நிறுத்தாதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாளைக்கு அவங்களும் நிறுத்தலாம். இல்ல இந்த இங்க இருக்கிறவங்களே பல பேர் இவங்களை ஆதரிக்கலாம். நீங்க சஞ்சய் நிருப்பம் சிவசேனா கட்சிக்காரரு, சி பி ராதாகிருஷ்ணன் புகழ் நேத்திக்கே பாடிட்டாருங்க.
நீங்க வந்து சிபி ராதாகிருஷ்ணன் நிப்பாட்டி திமுக செக் வைக்க நீங்க நினைச்சீங்க. அவங்க என்ன நினைச்சாங்க, இல்ல இல்ல சுதர்சன் ரெட்டியை நிப்பாட்டி சந்திரபாபு நாயுடுக்கு செக் வச்சுட்டாங்க.
அது செக்கா அது செக்கா சிவலிங்கமா யாருக்கு செக்குங்கிறத உங்களுக்கு செப்டம்பர் ஏழோ ஒன்பதோ தேர்தல் இருக்கு, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சிட போகுது.
ஒன்பது ஒன்பது
நான் சொல்ல வரேன் என்னன்னா, இது செக் வைக்கிறது செக் வைக்கலைங்கிறது புள்ளிமான்களின் உடலில் உள்ள புள்ளிகளை கூட நீங்கள் அழித்து விட முடியும். ஆனால் திமுகவின் டிஎன்ஏவை மாற்ற முடியாது. தமிழர் விரோத டிஎன்ஏ. டி கே எஸ் இளங்கோவன் அண்ணன் ஒரு நல்ல மனிதர், தத்துவ மேதை டி கே எஸ் பையன், உங்களுக்கு நல்லா தெரியும்னு என்னோட அவரு நேற்று சொல்றாரு, சி பி ராதாகிருஷ்ணன் நல்ல மனிதர், ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து விட முடியாது அப்படிங்கிறார். பாரதிய அவர் அவருடைய பார்வையில அவர் நல்லவர், ஆனா ஆதரிக்க முடியாது, அவர் bjp யில இருக்காரு. அப்ப நீங்க யாருக்கு ஆதரிக்க போறீங்க? ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்க்கு மேல வாங்கக்கூடிய பாட்டில் பாலாஜிக்கு ஆதரிக்கணுமா? அஞ்சு கட்சியாமா?
கலைஞர் சொ கலைஞர் சொல்ல சொல்றாரு, ரைட் பர்சன் ராங் பார்ட்டி சொன்னாரு.
இருங்க இருங்க நான் சொல்லி முடிச்சேன், இல்லைங்க நான் சொல்லி முடிச்சிடுறேங்க.
அதை தான் அவரு சொல்றாரு.
அதுக்கப்புறம் நீங்க இன்னும் வேற ஏதாவது இன்னும் கேள்வி கேட்கறதாலும் கேளுங்க.
இல்ல
நான் அதான் சொல்றேன், பத்து ரூபா பாலாஜிக்கு ஆதரவு தெரிவிக்கணுமா, இல்ல மனைவியை கொன்றான்னு கொண்டு போய் பொண்ணை பெத்தவனே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு பாருங்க, தரதல பிரசன்னா கம்ப்ளைண்ட் ஆச்சு. அதை வந்து அதுக்கப்புறம் தான் எப்படி பேசி அமைச்சரும் எம்பியும் போனோடனே காவல்துறை வேலை செஞ்சிருமா? தமிழன் பிரசன்னாவை நிறுத்தணும்னு நினைக்கிறாரா? மனைவியை கொன்ற தமிழன் பிரசன்னாக்கு நிறுத்தணும்னு நினைக்கிறாங்களா? இல்லைன்னா ஆபாச பேச்சாளராக திகழக்கூடிய வக்கரமாக பேசக்கூடிய சைதை சாதிக்க நிறுத்தினா டி கே இளங்கோவன் சந்தோஷப்படுவாரா? திமுக சந்தோஷப்படுமா?
அததான் அறிவிச்சாங்க.
இல்ல மேடையில ஏறணும்னா ஓ ஆ இதை தாண்டி பேசாத சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை நிறுத்தினா திமுக சந்தோஷப்படுவாங்களா?
இல்லைன்னா
இல்ல டூ ஜியில அலைக்கற்றி அலைக்கற்றை ஊழல் மன்னன் திருடன் பஞ்சபூதங்களிலே லூட் பண்ண நபர்னு அறியப்பட்ட ஆவணா ராசாவை நிறுத்தினா சந்தோஷப்படுவாங்களா?
இல்ல ஊரை அடித்து உலையில் போடக்கூடிய திமுகவில் ஊழலையே தொழிலாக கொண்டு சமுதாயங்களுக்கு எதிராக இங்க இதுக்கு எதிராகவே தமிழகத்திற்கு எதிராகவே செயல்படக்கூடிய பலர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாம் நிறுத்தினா திமுகவும் டி கே எஸ் இளங்கோவும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். சி பி ராதாகிருஷ்ணன் மாதிரி ஒரு கண்ணியமானவரையோ பாஜக மாதிரி ஒரு தேசியவாதிகளையோ அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா கச்சத்தீவை இவர்கள் தாரை வார்த்தை விட்டு சொன்ன வார்த்தை என்ன? அது கச்சத்தீவு, சொச்சத்தீவு, எச்சத்தீவு இப்படிலாம் சொன்னது கலைஞர் சொன்னார். அதற்கு எதிராக வழக்கு தொடுத்தது யார்? அன்றைய ஜனசங்க தலைவராக இருந்த ஜனா கிருஷ்ணமூர்த்தி வழக்கு தொடுத்தார். வரலாறு அது. ஆனா இவங்களுக்கு வந்து கச்சத்தீவு தாரை வார்த்தவர்கள் இந்திரா காந்திக்கு பயந்து கொண்டு அந்த இந்த எம்ஜிஆர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே நீங்க காவிரியில எங்க வேணா அணை கட்டிங்க, நாங்க வந்து நதிநீர் வாரியம் அமைக்க காவிரி நடுவர் மன்றம் அமைக்க கோரிக்கை அமைக்க மாட்டோம்னு சொல்லி வழக்கை விட்ரா பண்ணிட்டு ஓடி வந்தவர் கலைஞர். நல்ல வேளையாக இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காரு அவரு. தொண்ணூறு வயசுல, எண்பது எண்பத்தெட்டு வயசோ தொண்ணூறு வயசோ. மன்னை ரங்கநாதன் என்ற ஒரு அப்பழுக்கற்ற ஒரு தேசிய மனிதர், விவசாயி, விவசாய சங்க தலைவர், அவர் போட்ட வழக்குல தான் காவிரி நடுவர் ஆணையம் அமைக்கணும்னு சொல்லி திமுக ஆட்சியில் இருந்த போது அதை நாற்காலிக்கு அடியில போட்டுட்டு குந்திட்டு இருந்தாங்க. இவங்க ஆட்சியில் இருக்கும்போது bjp ஆட்சிக்கு வந்துதான் அதற்கு சட்ட வடிவம் கொடுத்து ட்ரிபியூனல் அமைச்சிருக்கு. காவேரிக்கு ட்ரிபியூனல் அமைச்சு இன்னைக்கு நாமெல்லாம் இன்னைக்கு ரெண்டு போகம் இன்னைக்கு நம்ம விவசாயம் செய்யறோம்னா நாம மோடிக்கும் bjp க்கும் நன்றி தெரிவிக்கணும். இதில் குறுக்கு சால் ஓட்டி குந்தகம் விளைத்தது ஸ்டாலினின் கட்சி, கருணாநிதியின் கட்சி. சிபிஆர் ஆதரிக்குதான்னு பார்ப்போம். அந்த பாவங்களை கழுவிக்கிறதுல ஒரு அஞ்சு பர்சன்டாவது பாவத்தை போக்குறதுக்கு என்ன பண்ணுவான்? இங்க எல்லா திருட்டு வேலையும் பண்ணிட்டு கோவில போய் உண்டியில காசு போடுவான், இல்லைன்னா கங்கையில போய் குளிச்சுட்டு வருவான் பாருங்க. அந்த மாதிரி தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று திமுக நினைத்தால் அவர்கள் சிபிஆர் ஆதரிக்க போறாங்க. இல்லை என்றால் அவங்களுக்கு ஓங்கோல், எங்களுடைய பூர்வீகம் ஓங்கோல் அப்படின்னு நினைச்சாங்கன்னா sudarshanreddy ஆரம்பிக்க போறாங்க. நம்மளுக்கு அதனால் எப்படியா இருந்தாலும் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடியரசு துணைத் தலைவராக உறுதியாக வரப்போகின்றார். நானூறு ஓட்டுக்கு மேல வாங்கி வரப்போறாரு. மொத்தம் எழுநூத்தி சில்லற ஓட்டு இருக்கு, அதுல நானூறு ஓட்டுக்கு மேல வாங்கி கம்ஃபர்டபுளா வெற்றி பெற்று வரப்போகின்றார். பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நீங்க தான் வந்து கலைஞருடைய ஆட்சியை தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு பொற்கால ஆட்சின்னு சொல்லி அன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழக
பொற்கால ஆட்சின்னு சொல்லல, இருந்ததிலேயே நல்ல ஆட்சின்னு
இல்ல பொற்கால ஆட்சி, அருமையான அருமையான ஆட்சி.
அப்படின்னு அவங்க விளம்பரம் பண்ணிட்டாங்க. அவங்க விளம்பரம் பண்ணிட்டாங்க, நாங்க சொல்லல.
சொ
அவங்க தொலைக்காட்சிகள்ல அவங்க விளம்பரம் பண்ணிக்கிட்டது இது பொற்கால ஆட்சின்னு திமுகவோட விளம்பரம்.
நீங்க என்ன சொன்னீங்க போற இடத்துலலாம்? அதாவது நாங்க நினைச்சு பார்க்காத விதத்துல வந்து திமுக அரசு செயல்படுது.
உண்மையிலேயே நான் சொல்றேங்க, தொண்ணூத்தி ஆறு, நான் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சொல்றேன், தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சியில இருங்க நான் சொல்லி முடிச்சிடறேன்.
நினைச்சு பா சொன்னீங்களா இல்லையா?
அவங்க வந்து பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வச்சு விற்கல, நீதிமன்றத்தை வளைக்க முயற்சி செய்யவில்லை, நீதிபதிகளுக்கு ஜாதி சாயம் பூசவில்லை, இந்த மலையெல்லாம் வெட்டாதுன்னு சொன்ன பாய் மேல அப்ப லாரி ஏற்றி கொல்லலை. வக்போர்டுல எங்களுக்கு நிலத்தை மீட்டு கொடுன்னு சொன்ன பாயை திருநெல்வேலியில கொன்ன மாதிரி அப்ப கொல்லலை. அதே மாதிரி ஊரான் நிலத்தை ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல புடுங்கி ஜெயலலிதா வந்து அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நிலத்தை பிரிச்சு கொடுத்தாங்க பாருங்க. அந்த மாதிரி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பண்ணல. பை அண்ட் லார்ஜ் நல்ல ஆட்சி தான் தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுகவோட ஆட்சி. அவங்களுடைய அந்த நாலு அஞ்சு பீரியட் ஆட்சியில ஓரளவுக்கு நல்ல ஆட்சி தான். நாம அதுல ஒன்றும் குற்றமே சொல்ல முடியாது. தொண்ணூத்தி அதுல ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, ஆனா அதுலயும் நாங்க சொன்னது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வைஸ் இதெல்லாம் சொன்னோம். லா அண்ட் ஆர்டர் வைஸ் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட் ஆச்சு. அங்கிருந்து செக் போஸ்ட்டை திறந்து விட்டாங்க. அப்புறம் அங்க இருந்த இப்ப விருது வேற கொடுக்குறாங்க, மத நல்லிணக்க விருது, கோட்டை அமீர் விருது கொடுக்குறாங்க பாருங்க. அந்த கோட்டை அமீரே இவங்களை அந்த செக் போஸ்ட் எடுத்ததுனால தான் அந்த கோட்டை அமீரே கொன்னாங்க. எங்க பகுதியில நான் காமிக்கிறேங்க, கோட்டமேடு உக்கடத்துல எந்தெந்த வீட்டுலாம் தீவிரவாதி இருக்கான்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல முதல் நாள் சொல்லிட்டு வராரு. அடுத்த நாள் தாவண்ணா கிருஷ்ணனை எப்படி வாக்கிங் போகும்போது கொன்னாங்களோ அதே மாதிரி கோட்டை அமீரையும் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இன்னி வரைக்கும் கோட்டை அமீர் தன்னைத்தானே கழுத்தை வெட்டிட்டாரா இல்ல ஓடுற ரயில்ல அவரே போய் தலையை கொடுத்து செத்துட்டாரா அப்படிங்கிறது தமிழக காவல்துறை இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத மிகப்பெரிய ரகசியம், மிகப்பெரிய சுவாரஸ்யம் அது. அந்த மாதிரி பல்வேறு கொலைகள், வெள்ளிக்கிழமை கொலைகள் எல்லாம் அந்த திமுக ஆட்சியில தான் அரங்கேறியது. ஆனால் இந்த நில அபகரிப்பு, ஊராஞ்சத்தை ஆட்டையை போடுறது, கஞ்சா அபினி, சாராயம் விற்கிறது, இந்த வக்போர்டுக்கு சொன்னவனுக்கு கொல்றது, புதுக்கோட்டையில அந்த பாய் ஒருத்தர் கொன்னாங்களா, அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இல்லை. அதனாலதான் கம்பேரிட்டிவா பார்க்கும்போது அது பரவாயில்ல, மோசமான ஆட்சி இல்லைன்னு சொன்னோம். நீங்க சொல்ற மாதிரி அதை பொற்கால ஆட்சி நாங்க சொல்லல, அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. அந்த விளம்பரம் இது நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது.
விள விளம்பரப்படுத்த முடியல. அன்னைக்கு வந்து திமுக நெருக்கமாக இருந்தவர்கள், முக்கியமான அங்கத்தினர்கள், முக்கியமான தலைவர்கள், bjp இருந்தவர்கள் வந்து ஆஹா ஓஹோ என்று மனதாக புகழ்ந்தார்கள். அப்ப இப்போ வந்து அதை பற்றி பேச வேணாம், அதை வந்து வேற நாம இப்போ இப்போ இல்லை இல்லை இப்போ இப்போ நடப்பரசே வந்துடும், நடப்பரசே வந்துடும்.
நீங்க அதுல நான் அப்ப என்ன சொல்றேன், நீங்க நடப்பு அரசியலுக்கு வரும்போது அதுல வரும்போது ஆகா ஓகோன்னு சொன்னாங்கன்னு நீங்க சொல்லும் போது வாஜ்பாய் வாஜ்பாய் நல்லவர், நரேந்திர மோடி என் இனிய நண்பர், அவர் நல்லவர்.
அப்ப இப்போ வேணாம்.
குஜராத் கலவரத்தை பத்தி நாம இங்க பேச வேணாம், அது குஜராத் மாநில பிரச்சனை, அதை பத்தியும் சொல்லுங்க, யார் சொன்னாங்கன்னு உங்க வாயால சொல்லுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஏன்னா
நரேந்திர மோடி நல்லவர், நரேந்திர மோடி என்னுடைய நண்பர், அதுக்கு அது அந்த குஜராத் கலவரம் வந்து மாநில பிரச்சனை, கலைஞர் கருணாநிதி தானே சொன்னாரு, அத கருணாநிதி தானே சொன்னாரு, ஆமா இல்லைன்னு மட்டும் சொல்லுங்களேன்.
இல்லை இல்லை இப்போ இல்லைண்ணே, இப்போ துணை குடியரசுத் தலைவர் அதை மட்டும் பேசுவோம், பிறகு பேசுவோம், அதை அந்த விஷயத்தை பிறகு பிறகு பேசுவோம்.
இல்ல இல்ல அது கருணாநிதி தானே சொன்னாரு. ஏங்க நீ இல்லைங்க, நீங்க வந்து குதிரைக்கு கொள்ளுன்னா வாயை திறக்கும், கடிவாளம் தான் வாயை முடிக்கும்னு வரக்கூடாது.
இல்லை இல்லை பிறகு பிறகு பேசுவோம், பிறகு பேசுவோம்.
நீங்க bjp மேல குற்றச்சாட்டு வச்சீங்கன்னா அதுக்கான பதில் சொல்ல வேண்டியது என் கடமை. அதே மாதிரி நீங்க பொற்கால ஆட்சின்னு நாங்க சொல்லல, நாங்க அதை அவங்க விளம்பரப்படுத்திக்கிட்டாங்க. அதனால நீங்க அதை சொல்லும் போது சொல்ல வேண்டிய கம்பல்ஷன் எனக்கு இருக்கு, அதனாலதான் சொல்றேன்.
இப்ப சிபி ராதாகிருஷ்ணனை வச்சு நீங்க அதனால தான் நான் எவாலுவேட் பண்ணி பாருங்கன்னு, திமுக வந்து அவங்களுடைய வழக்கமான துரோகத்தை தமிழர்களிடம் காண்பிக்க போகின்றதா அல்லது அவங்க செஞ்ச பாவத்திற்கு பாவ மன்னிப்பு கேட்க போகின்றதா, அதை மட்டும் நம்ம பார்க்கணும்.
இனி வரும் அந்த அரசியல் நகர்வுகளை வந்து நல்லா தெரிஞ்சிடும், அது எந்த மாற்றத்தில். இப்போ sudarshanreddy அறிவிச்சதுக்கு அப்புறம் chandrababunaidu டைய பார்வை எப்படி இருக்கும், அதே போல வந்து ஜெகன்மோகன் ரெட்டியோட பார்வை எப்படி இருக்கும், சந்திரசேகர ராவுடைய பார்வை எப்படி இருக்கும், ஏன்னா இதுதான் வந்து இப்போ முக்கியமாக பார்க்கப்படுது. ஏற்கனவே தமிழகத்தை நோக்கி தான் வந்து நேற்று வரைக்கும் அந்த பேச்சு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திரா நோக்கி அந்த பேச்சு வந்து திரும்பிட்டு இருக்கு. இது கடுமையான போட்டியா மாறுவதற்கு இப்போ டெல்லியில இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமை வந்து தெற்கு நோக்கி அனுப்பிட்டாங்களா?
இல்லை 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 நீங்க கடுமையா இல்லை, நாமளா ஆயிரம் பேசிக்கலாம்.
தெற்கு நோக்கி அனுப்பப்பட்டதா யதார்த்தமா அமைஞ்சுதா?
பூனை கண்ணை மூடிச்சுன்னா பூலோகம் உருண்டு போச்சுங்கிற கதையா இருண்டு போச்சுங்கிற கதையா நாமளா ஆயிரம் பேசிக்கலாம். அது வந்து கடுமையான போட்டியா? நான் தான் சொல்றேன், மொத்தம் எழுநூத்தி சில்லற ஓட்டு இருக்கு, எழுநூற்றி தொண்ணூறோ எழுநூத்தி எண்பதோ இருக்கு. நானூறுக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கி, அது நானூத்தி ஐம்பதா நானூத்தி இருபதா எண்ணிக்கை எனக்கு தெரியாது, ஆனால் நானூறுக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்று குடியரசு துணைத் தலைவராக அமரப்போகின்றார் பண்பின் சிகரம் அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன். அதுக்கப்புறம் நீங்க திரும்பியும் கேளுங்க, அன்னைக்கு நான் சொல்றேன், நான் சொன்னதுல எங்க உங்களுக்கு நான் எதனால அப்படி சொன்னேன், உங்களுடைய கணிப்பு எங்க தவறுங்கிறத நான் அன்னைக்கு சொல்றேன். எருமாட்டை தண்ணிக்குள்ள போட்டு விலை பேச முடியாது. ஏன்னா எருமாடு பார்க்கும்போது அது கிழமா இளமையாங்கிறது எருமாட்டை பார்த்த உடனே சொல்ல முடியாது. அது நேராக பார்க்கும்போதே சொல்ல முடியாது, தண்ணிக்குள்ள போட்டு நம்ம சொல்றது இன்னும் கஷ்டம். நீங்களும் என்ன மாதிரி ஒரு கிராமத்தான், அதனால உங்களுக்கு இது நல்லா தெரியும். அதனால இது தேர்தல் ரிசல்ட் வரட்டும். ஆனால் நான் உறுதியாக அறுதியிட்டு சொல்கின்றேன், நான் வந்து ஒரு ஆணவத்துல பேசல, யதார்த்தத்தை கள நிலவரத்தை சொல்கின்றேன். அண்ணன் C P Radhakrishnan is going to get comfortable victory over Justice Sudarshan Reddy. Sudarshan ரெட்டிக்கு நான் எந்த விதமான கலரையும் நான் பூச விரும்பவில்லை. ஆனால் அவர் வந்து ஒரு தவறான அரசியல் கட்சிகளின் மத்தியிலே போய் நின்று கொண்டிருக்கின்றார். திமுக யாருக்கு வேலை செய்கின்றது என்று என்பது அனைவருக்கும் தெரியும். தமிழர் விரோத போக்கு, பாரத விரோத போக்கு கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம். அங்க வந்து rahulgandhi எப்படி இருக்காங்க, அதனால இந்த கூட்டணியில போய் அவர் நிக்கிறதுங்கிறதே அவருக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ். அதனால பல்வேறு அரசியல் சூழ்நிலைகள் மாறி வரும். எப்படிதான் மாறி வந்தாலும் சிபிஆரின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கருத்து இணைய நன்றி.
நன்றி, வணக்கம்.